அன்பே சிவம் என்பது திருமூலரின் திருமந்திரம். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே என்கிறார் வள்ளல் பெருமானார். அன்பு என்ற கயிற்றைக் கொண்டு வலிமையும் திண்மையும் பொருந்திய மலை போன்ற இறைவனை கட்டினால் அந்த பிடியுள் இறைவன் அகப்படுவான் என்கின்றார். அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பு இருக்கின்ற வீட்டில், அன்பு இருக்கின்ற குடிசையில் இறைவன் அரசனாக புகுவான் என்கின்றார். அன்பெனும் கரத்தமர் அமுதே, இறைவன் பால் நாம் தூய பக்தி நெறியோடு அன்பை செலுத்தினால் நமது கைகளில் இறைவன் அமுதமாக அமர்வான் என்கிறார். அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, கடல் போன்ற இறைவன் அன்பு என்ற சிறிய குடத்துக்குள் அடங்கி விடுவான். அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே. அன்பு செய்யும் உயிர்க்கு உணர்வொளியாகவும் ஞான ஒளியாகவும் அன்பெனும் அணுவுள் அமைந்து பேரொளியாக அன்புருவாக பரசிவமாக இறைவன் விளங்குகின்றான்.